நாத்தம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டோமா. இப்போ குழம்பு ஊற்றணும். மிளகாத்தூள்லாம் போட்டு வச்சுருக்கோம்ல, இந்த குழம்பு ஊற்றிடணும். குழம்பு ஊற்றியாச்சு. இப்போ முருங்கைக்காய் காய் இருக்குல்ல, அதை போடணும். இப்போ மூடி போட்டணும், நல்லா வேகட்டும். இப்போ தேங்காய் அரைச்சிக்குவோம். தேங்காய் அரைச்சி வச்சாச்சு. காய் வெந்துடுச்சு. இப்போ நண்டு அலசுனதை இதில் போடுவோம். இதுவும் வேகட்டும், மூடி வைப்போம். கொஞ்ச நேரம் மூடி வச்சிருவோம். இப்போ நண்டு வெந்துட்டுக்கு. இப்போ அரைச்சி வச்ச தேங்காய், பெருஞ்சீரகம், 2 மிளகு போட்டு அரைச்சி வச்சதை ஊற்றிக்கணும். ஊற்றி ஒரு கொதி வரதுக்கு முன்னாடியே இறக்கிடணும். நண்டு குழம்பு ரெடி. இப்போ கொத்தமல்லி தலையை தூவிடணும். இது அப்படியே நல்லா சுண்டிடும், கிரேவி மாதிரி ஆகிடும். ஏன்னா காயெல்லாம் போட்டிருக்கோம்ல, அதனால் இது நல்லா கிரேவியாகிடும். இப்போ தண்ணியாக இருக்க மாதிரி தெரியும். இது கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த காயெல்லாம் சேர்ந்து அப்படியே கெட்டி ஆகிடும். நண்டு குழம்பு ரெடி. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கங்க. முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நண்டு குழம்பு. குழம்பு சளிக்கு நல்லது. நண்டெல்லாம் கடிச்சு தின்னா சளிக்கு நல்லது.